அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னு எப்படி வேணாலும் வச்சுக்கலாங்க. இன்றைக்கி பல சிறப்பான சேர்க்கைகள் கொண்ட நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்கிறதுனால இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டிற்கும் பரிகாரத்திற்குமே நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். ஏற்கனவே ஒரு சில பரிகாரங்கள் நீங்கள் செஞ்சு உங்களுக்கு அதுக்கு பலன் கிடைக்கல அப்படின்னாலும் கூட இந்த நாளில் நீங்கள் செஞ்சீங்கும் போது 100% உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும், ஃபாஸ்ட்டாகவே கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி என்னென்ன சிறப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்ச் மாதத்தின் 29ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 15ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை நாளில் நமக்கு பங்குனி மாதத்திற்குண்டான அமாவாசை திதியும் இருக்குது. அதாவது நேற்று இரவு 7:25 இந்த திதியானது தொடங்கிடுச்சு. இன்று மாலை 5:12 வரைக்கும் இருக்குது. சனிக்கிழமையோடு வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாகவே கருதப்படுது. ஏன்னா இந்த அமாவாசை திதிங்கிறதே முன்னோர் வழிபாடு, தர்ப்பணம் இதுக்கெல்லாம் உகந்த ஒரு நாள். மேலும் இதற்கெல்லாம் அதிபதினு பார்க்கும்போது சனீஸ்வரர் வந்து சொல்லலாம். ஸோ அவருக்குரிய நாள் இந்த அமாவாசை இருக்கிறது சிறப்பு. மேலும் இன்னைக்கு 5 கிரக சேர்க்கையும் வந்து இருக்குதுங்க. மேலும் சூரிய கிரகணமும் வந்து இருக்குது. சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது அப்படின்னாலும் வானளவில் அதனுடைய அதிர்வுகள், மாற்றங்கள் அதெல்லாம் வந்து நடந்துட்டு தான் இருக்கும். அதனால் இப்போ அந்த டைமை நம்ம யூஸ் பண்ணிட்டோங்கும் போது நிச்சயமாக நமக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். பொதுவாக இது போல் கிரகண நேரத்தில் நம்ம இறை வழிபாடு செய்கிறது, மந்திரம் சொல்கிறது, இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதீத பலன்கள் வந்து கிடைக்கும். இன்றைக்கி நமக்கு இன்னும் சில விசேஷமானதெல்லாம் வந்து ஒன்றா சேர்ந்துருக்கு. யாருக்கெல்லாம் சில நிறைவேறாத விருப்பங்களும் வேண்டுதல்களும் இருக்குதோ, அது வந்து வேலையாகட்டும், குழந்தை பாக்கியமாகட்டும், இல்லை சொந்த வீடாகட்டும், இடமாகட்டும், கார் வாங்கணும், பைக் வாங்கணும், நல்லா பணம் சேரணும் அப்படின்னு ஏதாவது ஒரு நிறைவேறாத விருப்பங்கள்னு ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொன்று இருக்கும். ஒரு குறிப்பிட்ட விஷயம் மட்டும் நடந்துருச்சு அப்படின்னா போதும், மற்றதெல்லாம் நானே பார்த்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுபோல் விஷயங்களை நிறைவேற்றிக்கிறதுக்கு ஒரு அற்புதமான நேரமும் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா சோடசக்கலை நேரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த சோடசக்கலை நேரத்தில் சிவன், பிரம்மா, விஷ்ணு 3 பேருமே பார்த்திங்கன்னா மக்களாகிய நம்ம என்ன கேட்குறோமோ அதை வந்து உடனே நிறைவேற்றி தந்துடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த டைமிங் ஆனது 2 மணி நேரம் வருங்க. மார்வாடிகளெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த 2 மணி நேரமுமே பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த மாதத்தில், அதாவது இது மாதத்தில் 2 முறை வந்து வரும். அப்போது அவங்களுக்கு ரொம்ப நெருக்கடியாக ஏதாவது ஒரு தேவை இருக்குது, அந்த குறிப்பிட்ட விருப்பம் வந்து சீக்கிரம் நிறைவேறணும்னு நினச்சாங்கன்னா அது நடக்கணுன்ட்டு ஒரே மனதோடு வந்து வேண்டிக்குவாங்க. அது கட்டாயம் வந்து நடந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சோடசக்கலை நேரம் இன்னைக்கு நமக்கு எந்த டைமிங்கில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை 4:12 இருந்து 6 மணி 12 நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. இந்த 2 மணி நேரத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம், அல்லது இந்த 2 மணி நேரத்தில் எந்த டைமிங் உங்களுக்கு ஒத்து வருதோ அந்த டைமிங்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாலுமே அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்கும். நீங்கள் என்ன கேட்டாலும் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த சோடசக்கலை நேரம் மாதத்தில் 2 தடவை வருதா வரலன்னு சொல்ல, இன்றைக்கி இந்த டைமிங் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலான சேர்க்கை இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அந்த சூரிய கிரகண நேரமும் இதே டைமிங்கில் வந்து வருது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், இந்த மாதிரி கிரகண நேரத்தில் நம்ம மனதை ஒருநிலைப்படுத்தி ஏதாவது வேண்டுன்னா அது நடக்கும்னு சொல்லுவாங்க. அந்த நேரமே இந்த சோடசக்கலை நேரத்தோடு சேர்ந்து வர்றது தான் இங்கே ரொம்ப ஹைலைட்டு அப்படின்னே வந்து சொல்லலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கிரகணம் மத்தியானம் 2 மணி 20 நிமிடங்கள் 43 நொடிகள் அப்படிங்கும்போது தொடங்கிடுது. இது அதிகபட்சமாக எப்போ வந்து உச்சமடையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 மணி 17 நிமிடங்கள் 27 நொடிகள் அப்படிங்கும்போது உச்சமடைஞ்சு எப்போ முடியுதுன்னா 6 மணி 13 நிமிடங்கள் 45 நொடிகள் அப்படிங்கும்போது முடியுது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 4:17 6:13 அப்படிங்கிறதே இங்கே ஹைலைட்டடான டைமிங்கு. இந்த டைமுக்குள்ளே தான் நமக்கு இந்த சோடசக்கலை நேரமும் வருது. இந்த தகவலை நம்மளுடைய சேனலில் தான் முதன் முறையாக சொல்கிறேன் அப்படிங்கிறத நான் கொஞ்சம் பெருமையாகவே எடுத்துக்கிறேன். சரி, இப்போ இந்த நேரத்தில் என்ன செய்யணும்? இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் வீட்டில் இல்லை, நாங்கள் ஆஃபீஸில் இருக்கோம், ரொம்ப பிஸியாக இருக்கோம் அப்படிங்கிறவங்களும் செய்கிற மாதிரி ஒரு சிம்பிளான மெத்தட் தான் சொல்ல போகிறேன். அதனால் எந்த சூழ்நிலையில் சிக்கியிருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்துட்டு இந்த டைமிங்கை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ வீட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன அந்த டைமிங், அதாவது 4 மணி 12 நிமிடத்துலேருந்து 6 மணி 12 நிமிடத்துக்குள்ளர உங்களால் முடிஞ்சால் பூஜை அறையில் ஒரு தீபம் வந்து ஏற்றி வச்சுருங்க. தீபம் ஏற்ற முடியல, நாங்கள் வந்து பீரியட்ஸாக இருக்கிறோம், பிறப்பிறப்பு தீட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட்டு வந்து ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. குடிக்கக்கூடிய தண்ணீராக இருக்கிறது சிறப்பு. டம்ளர் வந்து கண்ணாடியாகவும் இருக்கலாம், பீங்கான் மண் சம்மந்தப்பட்டது, இல்லைன்னா பிளாஸ்டிக்கும் எடுத்துக்கலாம். எது வேணாலும் வந்து எடுத்துக்கலாம், சில்வரும் எடுத்துக்கலாம். சுத்தமான தண்ணீர் நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரே ஒரு ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காய்க்கு நம்ம சொல்கிறத நல்லா வந்து உட்கிரகிச்சிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. மேலும் இன்றைக்கி சனிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால பெருமாளுக்கு மகாலட்சுமி தாயாருக்கெல்லாம் உரிய ஒரு நாளாக இருக்குது இல்லையா, அதனால் அவங்களுக்கு பிரியமான இந்த ஏலக்காயை பயன்படுத்துறது இன்னும் சிறப்பு. அதனால் இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வடக்கு பக்கம் அல்லது கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. ஏதாவது விரிப்பு விரித்து வச்சு கூட நீங்கள் வந்து உட்காந்துக்கலாம். உங்கள் முன்னாடி வந்து இந்த தண்ணீரை வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த ஏலக்காய் இருக்குது பாருங்கள். இந்த ஏலக்காயை உங்களுடைய வாய்க்குள்ளே போட்டுட்டு 2 கடவாய் பற்களுக்கும் நடுவில், அதாவது மேலே கீழே அப்படி இருக்கு இல்லையா, வாயை திறந்து அந்த பல் இடுக்கில் வச்சு அதை நல்லா வந்துட்டு நீங்கள் கடிச்சுக்கோங்க. நல்லா கடிச்சிட்டு உங்களுக்கு என்ன கோரிக்கை வந்து நிறைவேறணும், அதாவது இந்த டைமிங் வந்து மாதத்தில் 2 தடவை வந்துடும். ஆனால் இப்போ உங்களுக்கு எமர்ஜென்சியாக ஒரு குறிப்பிட்ட விஷயம் இருக்கும் இல்லையா, அது வந்து என்ன, அது வந்து இப்போவே நடக்கணும், எனக்கு இந்த ஒரு வாரத்துக்குள்ளே நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, அது வந்து நடக்கணும்னு மனதார வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த சமயத்தில் நீங்கள் உங்களுடைய குலதெய்வம், முன்னோர்கள் எல்லாரையும் மனசில் நினச்சிட்டு, சிவன், பிரம்மா, விஷ்ணு 3 பேரையும் மனசில் நினச்சிட்டு மனதார வந்துட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு எனக்கு இந்த வாரத்துக்குள்ளே எனக்கு ஒரு 5 லட்சம் பணம் தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் நான் என்ன சொல்லுவேன்னா, 5 லட்சம் பணம் வேண்டும், 5 லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியே நான் வந்துட்டு தியானம் பண்ணுவேன். அந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்துட்டு நீங்கள் சொல்லி அப்படியே ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கலாம். வாய் விட்டும் சொல்லலாம், மனதுக்குள்ளாரையும் வந்துட்டு சொல்லலாம். 2 மணி நேரத்தையும் முழுசாக பயன்படுத்திக்கிட்டிங்கனாலும் சரி, இந்த 2 மணி நேரத்துக்கு நடுவில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டாலும் சரி, நல்ல ரிசல்ட்டு தான் கிடைக்கும். அடுத்து இந்த வேண்டுனீங்க இல்லையா, அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு அந்த ஏலக்காய் இருக்குது இல்லையா, அது உங்களுக்கு சாப்பிட பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா நல்லா மென்று அந்த விதைகளையாவது வந்து சாப்பிட்டு அந்த சக்கையை வந்துட்டு நீங்கள் தூக்கி எறிஞ்சிருங்க. இல்லைன்னா அந்த விதைகளை எடுத்துகிட்டு ஒரு மாத்திரை மாதிரி அப்படியே வாய்க்குள்ளே போட்டு உங்கள் முன்னாடி வச்சுருந்தீங்க பாருங்கள் தண்ணி, அதை பயன்படுத்தி நீங்கள் வந்துட்டு குடிச்சிடலாம். வெளியில் வந்து துப்ப வேண்டாம். இப்போ உங்களுக்கு ஒரு தேவை இருக்குது, உங்கள் கணவருக்குரிய தேவை ஒன்று இருக்குது அப்படிங்கும்போது அவர் ஃப்ரீயாக இருந்தார் இன்றைக்கி வீட்டிலன்னா அவருக்கு இந்த மெத்தட் வந்துட்டு சொல்லுங்கள். அவருக்கு தனியாக தண்ணி வந்து வச்சுருங்க, தனியாக ஒரு ஏலக்காய் கொடுத்துருங்க. அவரும் இந்த நேரத்தில் இதே மெத்தடியை செஞ்சு அவருடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றிக்கிட்டோம். சரி, அடுத்து வந்து நாங்கள் வந்து ஆஃபீஸில் இருக்கோம், ட்ராவல் பண்ணிகிட்ருப்போம் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் ஜஸ்ட்டு அந்த டைமிங்கை வந்து உங்களுடைய மொபைலில் வந்து செட் பண்ணி வச்சுட்டு அந்த பர்டிகுலர் கோரிக்கை வந்து நிறைவேறணும்னு எவ்வளவு முறை வந்து மனசுக்குள்ளே நினைக்க முடியுமோ அவ்வளவு முறை பாசிட்டிவாக வந்து நீங்கள் நினைங்க. அந்த கோரிக்கை நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கனாலும் ஓகே தான். அடுத்து இன்னொரு மெத்தடு சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் தண்ணீர் வச்சு செய்கிற மாதிரி இருந்தாலும் சரி, அதை பயன்படுத்தாமல் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுடைய எப்பேற்பட்ட விருப்பங்களும் நிறைவேறுவதற்கு உங்களுடைய இடது கையில் இந்த கோடு வந்து எழுதிக்கோங்க. இதை வந்து நீங்கள் மணிக்கட்டு பகுதியில், லெஃப்ட் ஹேண்டில் ரிஸ்ட் பகுதியில் எழுதிக்கோங்க. நீங்கள் இந்த டைமிங் 2 மணி நேரம் யூஸ் பண்ணுறீங்க பாருங்கள், அந்த 2 மணி நேரமும் கூட இந்த கோடு நீங்கள் பயன்படுத்துறது இன்னும் சிறப்பு. அது என்ன கோடுன்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். 27 கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க, 41 கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க, 300. 27 கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டு 41 கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டு 300. இதுதான் அந்த கோடு. இந்த கோடை நீங்கள் பயன்படுத்திக்கிறது இன்னும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். அந்த தண்ணீர் பரிகாரம் செய்ய முடியலனா கூட இந்த கோடை கையில் எழுதிட்டு இதை நீங்கள் பார்த்துக்கிட்டே கூட இந்த நம்பரை சொல்லிகிட்டு இருக்கலாம், அல்லது உங்களுடைய விருப்பத்தையும் இந்த நம்பரையும் சேர்த்து கூட சொல்லலாம். மொத்தத்தில் இந்த டைமிங்கை வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கனாவோ இல்லை மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகணும்னு நினச்சிங்கனாவோ ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.